இல்லையா?
அங்க ஒக்கிலிப்பட்டி கோயிலில் பார்த்தேன்.
ஒக்குளிப்பட்டி கோயிலையா? கூப்பிட்டியா?
கூப்பிட்டேன், வரல.
இல்லை,
அவ பொண்டாட்டி நீ கூப்பிட்டா எப்படிடா வருவா?
ஏன்டா என் ஓட போல கூப்பிட்டியா, நீ கூப்பிட்டியா?
ஏ இல்லடா, எங்க அண்ணன் அங்க இருக்கான் வாமா அப்படின்னு கூப்பிட்டேன், சரியா?
ஆ, ஐயோ அப்பா ஏதோ வந்துருப்பா.
வரல.
சரி, அப்படியே நம்பர் ஏதாவது வாங்கினியா?
ஆ நம்பர்லாம் வாங்கிட்டேன்.
ஏ சத்தனா சத்தனா இரு. அப்படியே நம்பர் சொல்லு பார்க்கலாம்.
நம்பரா
ஏ இரு. ஆ,
ஏன் இந்த மானங்கட்ட பசங்களுக்குள்ள
போடு. 38
3
சேராதன்னு உனக்கு சொன்ன கேட்டியா பேச்ச?
30
3 8 30
கேட்டியா?
99 132.
90 132.
ஆ
அவ பொண்டாட்டி நம்பர் இவன் பாத்தி எப்படி சொல்றான்?
சரி. டேய் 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 இருடா.
உங்கள் உன் நம்பர் சொல்லு.
3
நம்பரு
ஆ,
9.
யாரு நீயா?
டேய்
இர்ரா, 9 தான் ஸ்டார்ட் ஆகும்னு நினைக்கிறேன். இல்லை இல்லை இல்லை, 8 4
ஆ ஆ ஆ
4.
7.
ஆ
டேய் என்னடா என் பொண்டாட்டி நம்பர் அப்படியே அடிச்சு கப்பு கப்புன்னு அடிக்கிற? உன் நம்பரை தான் சொல்கிற.
என்ன மறந்து போச்சே.
அப்படியே
ஆ ஆ ஆ ஆ சொல்லு சொல்லு.
சொல்கிறேன் ஃபோனில் இருக்கு, சொல்கிறேன், ஃபோனில் இருக்கும்.
சரி சரி.
ஃபோன் இல்லையா?
உங்க டீல் அப்புறம் பண்ணிக்கோ. ஏண்டா லவ் சொல்லி 5 நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ள உன் பொண்டாட்டி இருக்கா நீ வந்து சொல்ற. உனக்கு வேற கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் ஒரு டைம் தான் ஆயிருக்கு.
ஏயா
ஏன்டா என்கிட்ட சொல்லல?
இப்படி சொன்னா மட்டும் நீ கல்யாணம் பண்ணாவே போற.
கட்டி பிடிக்கிறப்ப தெரியலையே அது.
தெரியலையே. அவன் என்ன லவ் பண்றேன்னு சொன்னான், நான் அந்த மூட்ல இருந்தேன்.
ஓ, மூடுக்கு வந்துட்டா கட்டி பிடிச்சி போனோண்ணா. அண்ணா அப்போ அல்லா வாங்க.
அது எனக்கு மூடு வரணும், அவனுக்கு மட்டும் வந்தா பத்தாது.
சரி ரைட்டு விடு.
ஓ
டேய், நீ உன் மழையோட ஃபோன் பண்ணி பேசுற முதல்ல.
இனிமே
அவ கிடக்குறாடா, அவ கிடக்குறாடா, அவ கிடக்குறாடா, நீ பேசுறா.
இரா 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 ஏ இர பார்த்தா இரப்பா பேசிக்கலாம், எதா இருந்தால் பேசிக்கலாம்,
இனிமே என் மூஞ்சியே முழிக்காதடா.
பேசிட்டு முடிவு பண்ணுவோம் எதா இருந்தாலும்.
சும்மா இர பேசிக்கலாம்.
சரி, நீயாவது கல்யாணம் ஆயிடுச்சா உனக்கு இல்லையா?
ஐயோ எனக்கு ஆயிடுச்சு.
ஹலோ செல்லம், என்ன பண்ணலாம் செல்லம்?
உனக்கும் ஆயிடுச்சா? உனக்கு ஆயிடுச்சா?
நல்லா இருக்கிறியா?
எனக்கு இன்னும் ஆகல.
ஆவல?
ஏ என்னடா கோத்தாம்மான்னு பேசுகிறா?
ஐயோ,
டேய்,
ஏ இல்லை, உன்னை என்ன சொன்னேன் நான்? அங்கே இங்கேயும் போவாதெல்லாம் சொல்ல, போய் பொட்டாட்டம் போயிட்டு போகிற 3 மாதம் கழிச்சு திரும்பி வந்துடணும்ல.
ஓ
ஆனால் நீ அடுத்த வாட்டி போவாங்க கூட உலக உலகம் தப்பாக பேசல நம்மளையா?
50 ரூபாய்க்கு மருந்து வாங்கி தரேன், குடிச்சிட்டு செத்து போயிருக்கடா.
டேய்
சத்தியமாக செத்து போயிருக்கடா.
அவ கூட பொழைச்சு தூக்கி போட்டு தொங்கி போயிடலாம்.
டேய் டேய்
எனக்கு பணம் தரமாட்டேன்.
பணம் வாங்கிக்கலாம்டா, பொறுமையாடுறா, இருடா இருடா வாங்கிக்கலாம்டா உங்களுக்கு.
எப்படா?
இருடா, இப்பதான் பொண்டாட்டி கரெக்ட் பண்றான்.
இவன் பொண்டாட்டி வந்துட்டாங்க சந்தோஷத்துல இருக்கிறானா இல்ல கவலையில் இருக்கானே தெரியல.
டேய் என் பொண்டாட்டி பேசுறதே பெருசு, இவன் வேற அடிக்கல. டேய் இருடா.
சரி பேசு.
என்ன சாமி வர மாதிரி ஐடியா இருக்கா? சலாம். ஆ ஆ ஆ என்னடா போன வச்சாலாட்டுருக்கு, மானாவாரியா திட்டுறாடா.
ஏடா அவன் முகத்தை பார்த்தா வரவே மாட்டேங்கிறா. விட்டு தொலை, பணத்தை விட்றா. என் பொண்டாட்டி ஓடுறங்கிறாடா. 30,000டா.
டேய், இனிமே என் மூஞ்சில முழிக்காத, வரேன். செல்லம், நீ ஃபாலோ மீ.
ஆ ஆ
இல்லைனா மட்டும் மூஞ்சில முழிச்சிருவான்.
பாய்.
சந்தோஷமாடா? உங்களை ஏதாவது நிவர்த்தி பண்ணுறதுக்கே நீங்கள் இருக்கிறீங்க.
நீ சந்தோஷமா இருடா. இதான் பொண்டாட்டி வந்துட்டால, ஃபோன் பண்ணி கூப்பிடு, சந்தோஷமா இரு.
நான் எங்கடா கூப்பிட்றேன், நீங்கள் தானே கூப்பிட்டுக்கிறீங்க.